ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நேற்று வந்து ஜெய் ஜெகநாத் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா நேற்று ஜெய் ஜெகநாத் சொல்ல அப்படின்னீங்க. என்னோடய மைண்ட் ஃபுல்லாக வந்து கிளியராக இருக்கல அப்படின்றதுனால தான் நான் வந்து நேற்று சொல்ல. அதனால் நீங்கள் யாரும் மைண்ட் பண்ணிக்காதீங்க. இன்றைக்கி வந்து மெட் இது எக்மோர் கிட்ட வந்து ரீச் ஆக போகிற எட்டு மணிக்கு. இப்போ வந்து ஏழரை டைம். ஏன்னா தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது, என்ன பேசுறதுன்னு தெரியல. நேற்று கொஞ்சம் வீடியோஸ் எல்லாமே எடுத்திருக்கேன், நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே வந்து என்னால் மூச்சு வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்திருக்கேன். வியூ வந்து செம்மையாக இருந்துச்சா, என்னவோ கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது, என்ன நடக்கும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு பேக் கேமரால காமிக்கிறேன் பாருங்க. வியூ வந்து எவ்வளோ அழகா இருக்கு, அதே சமயம் நல்லா இருக்கு. இது ஃபுல்லாக இங்க பாருங்களேன், ஆந்திரா பக்க பக்கத்துல வந்துட்டோம். இது என்ன ஊருன்னு பார்க்கலாம். புடி புடி ஊரம் தெலுங்குலலாம் எழுதிருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு வியூ இல்லைங்களா? சூப்பரா இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன் வியூ, செம்மையா இருக்கு. நல்லா கிரீனிஷா இருக்கு பாருங்க. எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்களேன் அங்க. ரொம்ப அதிகமாக ஏசி இருக்கு, மூச்சு வாங்கவே முடியல. கோல்டு அதிகமாகிற மாதிரி ஃபீல் ஆகுது. பேக் கேமரா காமிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல தான் மேலே ஏறுறது இறக்குறது பெரிய பாடாக இருக்குது இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏறி இறங்குறதே ஒரு பெரிய டாஸ்க் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. மார்னிங் எந்திரிச்ச உடனே இங்கே பாருங்கள், தண்ணி சூப்பராக இருக்குது பார்க்கவே. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அங்கே போய் எங்கே போகிறது எப்படி போகிறதுன்னு தெரியல. சரண்யா அக்கா கிட்டே ஃபோன் பண்ணி கேட்டேன், அக்கா எங்கே ஏறணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா சொன்னாங்க, நீ அங்கே போய் இறங்குனதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணதுக்கப்புறம் எப்படி போகணுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போய் எந்த பக்கம் போகிறது எங்கே போகிறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. அங்கே போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நாளைக்கு மேபி உங்களுக்கு குட்டி குட்டி அப்டேட்ஸ் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் நிறைய பாசிட்டிவாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much எல்லாருக்கும். ரீட் பண்ணாமல் நேற்று வந்து எல்லாருக்குமே லைக் கொடுத்துருந்தேன். நிறைய பேரும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, கமெண்ட் ரிப்ளை பண்ணலனாலும் பரவாயில்ல சிஸ்டர், நீங்கள் வந்து பிரச்சனை இல்லை, நீங்கள் போகும்போது எங்களுக்கு வந்து ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால தான் இப்போதைக்கு வந்து சென்னையிலேருந்து ஓசூர் போகிறதுக்கான முடிவுகள் எடுத்திருக்கேன். பட் அங்கேருந்து அதுக்கப்புறம் எப்படி எங்கே போகிறதுன்னு தான் யோசிக்கிறேன். அவரை ஃபோன் பண்ணி இது பண்ணும்போது அவரை எடுக்கலை. மேபி என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு தெரியல. ஒரு மாதிரி தான் இருக்குது, பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பட் இருந்தாலும் இது பண்ணலாம், ட்ரை பண்ணலாம், என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லாமே நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தீங்க, நீங்கள் நான் வந்து வேண்டிக்கிறேன், நீங்கள் சொன்னதால் எனக்கு ரொம்ப அழகாயிடுச்சு, திடீர்னு ஏன் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வந்து வீட்டில் வந்து நடந்துச்சு. அதை சொல்ல முடியல என்னால். அதனால தான் அங்கேருந்து வரக்கூடாதுன்னு தான் நான் நினச்சது. பட்டு இப்போ வரல அப்படின்னா அப்போ எப்போதுமே வராமல் மா வராத மாதிரி போயிடும். ஸோ அதனால தான் மார்னிங்லேயே வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டேன். நேற்று முழுக்க எனக்கு தூக்கமே வரல, வெளில தான் நின்றுட்டு இருந்தேன். என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நைட்டில் கூட நான் வீடியோ எடுத்துருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப வந்து மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, என்ன நடக்குமோ என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மட்டும் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு பசிக்கவும் மாட்டேங்குது, தூக்கம் வரவும் மாட்டேங்குது. நிறைய யோசிக்கிறேன். நிறைய பேர் சொல்லிக்க யோசிக்காதீங்க, பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றி அந்த மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணதுக்கு.
ହଁ ବିଦା, କାଲି କାଇଁ ଫୋନ୍ ଲାଗୁନଥିଲା, କଣ ହେଲା?
இங்கே பாருங்கள், ட்ரெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு.
ଓହୋ, ନା ମୁଁ ସେଇ କଥା।
மேபி இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் வந்து நான் வந்து ஏழு இருபது இப்போது ஏழு எட்டு பத்துக்கு வந்து எக்மோரில் வந்து இருக்கும்.
ଓହୋ। ହୁଁ, ଆମେ ଏଇ ଚାରିଟା ବେଳକୁ ଓହ୍ଲେଇମୁ ଆଉ। ଏଇଟା କୋଉ ଜାଗାର କିଆଣି ଗାଡ଼ି ଚାଲିଛି?
அங்கேருந்து எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சரண்யா அக்கா கிட்ட கேட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
ଧର ବାରଟା ପାଞ୍ଚରେ ଚଢ଼ିନୁ ଆମେ।
என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல, எப்படி ரியாக்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ନା, ଆମେ ବାରଟା ବେଳେ କାଲି ଚଢ଼ିଛୁ ବା। ହୁଁ, ଇଏ ଭାରି ସ୍ଲୋ ବି ଚାଲୁଥାଏ।
ஏன்னா
ହଁ, ଦଉଛି।
எப்போவுமே நான் இந்த மாதிரி அவருக்கு எகென்ஸ்டாக எப்போவுமே நான் நடந்துக்கினது கிடையாது, பண்ணது கிடையாது.
ଦଉ ଦଉଛି।
ஃபஸ்ட்டு டைமாக இது வந்து அவர் வேணுன்றதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரகிள் அண்ட் அவர் பேச்சு கேட்காம அவரை மதிக்காமல் இந்த வேலையை பண்ணியிருக்கேன். அவர் என்ன ரியாக்ஷன் பண்ணுவாங்கன்னு தெரில. ஆனால் அவங்க வந்து என் மாமியார் வந்து என்ன அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. அங்கே போனதுக்கப்புறம் என்கிட்டயும் நிறைய ப்ரூஃப்ஸ் எல்லாமே இருக்குது. அவங்கக்கிட்ட காமிச்சு இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். நான் வந்து ஃபோன்லேயே ஆர்கியூ பண்ணி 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 என்ன என் மைண்ட் ஃபுல்லாக வந்து பிளாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணது கிடையாது. அதுக்கப்புறமா அவர்கிட்ட நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணது கிடையாது. ஏன்னா நான் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி இது பண்ண மாட்டேன்றாங்க. அதனால் நான் அவங்க வந்து என்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க, நான் எப்படி அவங்கக்கிட்ட இது பேசினேன், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டோட்டலாக வந்து என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. அதை வந்து நான் அவர்கிட்ட காமிச்சதுக்கப்புறம் மேபி அவரை நம்பலாம், நம்பாமல் நம்புவாங்க. ஏன்னா நான் ஒன்றும் தப் பொய் சொல்லலை, இல்லை அவங்கள ஏமாற்றி நான் எதுவும் பண்ணது கிடையாது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து அவர்கிட்ட காமிச்சேன் அப்படின்னா ஃபுல்லாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை. ஏன்னா இப்போது ரெண்டு அம்மாவையும் விட்டு கொடுக்க முடியாது, பொண்டாட்டியும் விட்டு கொடுக்க முடியாது. அவரோட இடத்துல வேறு யாராவது இருந்தால் கூட அவங்க இப்படி தான் பண்ணியிருப்பாங்க. பட் இருந்தாலும் அவர் அவர் வந்து என்னை நம்புகிறாரு. சில விஷயங்களில் வந்து அவங்க மாமியார் சொன்ன விஷயங்களை வந்து அவரை நம்பலை. என் அம்மா என்ன சொ என்ன சொன்னாலும் நான் எல்லாத்தையும் நான் நம்ப மாட்டேன் அப்படின்றத அப்படின்னும் என்கிட்ட சொன்னார், தெளிவாகவும் சொன்னார். உனக்கு என்ன தோணுதோ நீ அதை பண்ணணுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து ஃபோன் பண்ணேன், மார்னிங் ஃபோன் பண்ணேன், எடுக்கலை. மேபி எப்போ ஃபோன் பண்ணுவாங்கன்னு தெரியல. அவருக்கு தெரியும் நான் ட்ரெயினில் உட்காந்துருக்கேன், வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என் வீடியோ பார்த்துட்ருக்காரு. வீடியோ பார்த்துட்டு.
என்கிட்ட சொன்னார், நீ ஒன்றும் இது பண்ணாத அப்படின்ற மாதிரி பேசினார். பட் எனக்கு கன்ஃபார்மாக இதான் நடக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல, என்ன நடக்கும் ஏதுன்னு சொல்லிட்டு. நான் இறங்குனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் பேசலாம். எனக்கு லக்கேஜ் வந்து ரெண்டு பேக் இருக்குது, எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் எந்த பொருளுமே விட்டுட்டு வரல. ஆரி ஒர்க் முதல் கொண்டு எனக்கு தேவையான மேபி இப்போதைக்கு என்கிட்ட வந்து அந்த அளவுக்கு அமௌண்ட் இல்லை இல்லைங்களா. நான் தனியாக வேறு மேபி சர்வே பண்ணுற மாதிரி இருந்தால் எனக்கு சர்வே பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாகும் இல்லைங்களா. அதனாலேயே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஆரி ஒர்க் பொருள், அதுக்கப்புறம் வந்து எனக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ், நைட்டி, சாரி அதெல்லாமே நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. அதை எடுத்துகிட்டு எப்படி போகிறதுன்னு தான் தெரியல. கண்டிப்பாக அது போகணும், எப்படி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு பார்க்கலாம். இங்க பாருங்க, எப்படியும் இன்னும் இன்னும் ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு ட்ரெயின். நடந்தே போயிடுவாங்க அவங்களுக்கு தெரிஞ்சு. சரி ஓகே, நான் வந்து பஸ்ஸில் உட்காந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட பார்க்கலாம். பஸ்ஸில் எங்கே போகிறேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
கோயம்பேட்டுக்கு வந்து ஆட்டோவில் போயிட்டுருக்கேன். அங்கே போனதுக்கப்புறம் ப பஸ்ஸில் போகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு மட்டும் நான் இதோட இது பண்ணிக்கிறேன். அங்கே போனதுக்கப்புறம் நாளைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து எங்கே போகிறேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னோட வீடியோஸ் நிறைய பேர் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். நான் அங்கே போனதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்து நான் நாளைக்கு உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன்.